என் அன்பு குழந்தையே, இன்றே உன் அம்மா பகவதி உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அவசரப்பட்டு தள்ளி விடாதே. அம்மா என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்று சற்று பொறுமையாக கேள். என் செல்ல குழந்தையே, இந்த பகவதி அம்மா இன்று உன்னிடம் சொல்கின்ற அந்த தேதியில் உனக்கு சொந்தமான ஒரு உறவை உன்னை தேடி வர வைக்கப் போகின்றேன். அந்த உறவு யார் என்றும் எதற்காக உன்னை தேடி வரப்போகிறார் என்று என் பிள்ளை நீ இப்பொழுதே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயம். அதனால் உன் அம்மா நான் சொல்லும் இந்த தேதியில் ஒரு உறவை வர வைக்கப் போகின்றேன். அதனால் இந்த விஷயத்தை என் பிள்ளை கவனமாக கேட்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த பகவதி அம்மா சொல்வது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான். உன் வாழ்க்கையில் நன்மைகளை செய்து கொடுப்பது இந்த அம்மாவின் பொறுப்பு. அதற்காகத்தான் தினந்தோறும் என் பிள்ளை உனக்கு ஆறுதலை சொல்கின்றேன். உன் அம்மா நான் சொல்கின்ற வாக்கினை என் பிள்ளை நீ பொறுமையாக கேட்க வேண்டும். நீ எதற்காகவும் அவசரப்பட்டு விடாதே. நான் சொல்லும் இந்த வாக்கினை கேட்ட பிறகுதான் நீ ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நீ மனதார நேசித்த உறவு உன்னை விட்டு விலகி போய்விட்டது. உன்னிடம் சரியாக பேசுவதில்லை. நீ எவ்வளவு அன்பு காட்டினாலும் உன்னை மதிப்பதே கிடையாது. அதனால் நீ இப்பொழுது தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உணர்வுகளையும் அந்த உறவு சரியாக புரிந்து கொள்ளவில்லை. உன்னை விட்டு விலகியது. அதுபோல நீ நேசித்த உறவு உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டு தவறான உறவிடம் அங்கே ஆடாத ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது. நீயாகவே என்னை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். நான் இப்பொழுது என்ன சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அவர்களிடம் சொல்ல வேண்டும். எனக்கு உங்களை விட்ட வேற யாரும் கிடையாதே. இதுவரை நீங்கள் எப்பேற்பட்ட தவறுகளை செய்திருந்தாலும் அதையெல்லாம் நான் இப்பொழுதே மன்னித்து விடுகின்றேன். அதனால் இப்பொழுதே என்னோடு வந்து விடுங்கள். இனி எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன் என்று அவர்களிடம் என் பிள்ளை நீ மன்றாடி கேட்டாய். ஆனால் அப்பொழுதும் அவர்கள் உன்னுடைய வார்த்தைகளை மதிக்காமல் உன்னை அலட்சியப்படுத்தி விட்டார்கள். இனி எப்போதும் உன் முகத்தை பார்க்க நான் விரும்ப மாட்டேன். என்னை பார்க்க நீ வர வேண்டாம். உன்னிடம் பேச எனக்கு விருப்பமில்லை என்று அவமானப்படுத்தி விட்டார்கள். அதுவும் வேறு ஒரு நபரின் பேச்சை கேட்டு உன் மனதை காயப்படுத்தி விட்டார்கள். உன் மனது சுக்கு நூறாக உடைந்து போனது.
இப்படி உன் மனதை காயப்படுத்திவிட்டு அவர்கள் அங்கே சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் என் அன்பு குழந்தையே, நாம் எதை விதைத்தோமோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. அதையே மனதில் நினைத்து கொண்டு பல நாட்கள் பல இரவுகள் என் பிள்ளை நீ உண்ணாமல் உறங்காமல் கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்தாய். உனக்கு செய்த துரோகத்தை உன்னால் மறக்க முடியவில்லை. என் அன்பு குழந்தையே, இந்த பகவதி அம்மா அன்றே உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன், உன்னுடைய இந்த வாழ்க்கையை உனக்கே நான் திருப்பி கொடுக்க போகின்றேன் என்று சொல்லி இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ மனதை தளர விடாதே, தைரியமாக இரு. யாரெல்லாம் உன்னை அவமதித்தார்களோ, யாரெல்லாம் உன் மனதை காயப்படுத்தினார்களோ அவர்களுக்கெல்லாம் சரியான தருணத்தில் ஒரு தண்டனையை கொடுத்து உனக்கு சொந்தமானதை, உனக்கு சேர வேண்டியதை உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் இந்த பகவதி அம்மா என் பிள்ளைக்கு கொடுத்த வாக்குறுதியை சர்வ நிச்சயமாக காப்பாற்றுவேன். என் பிள்ளையே, அம்மா கொடுத்த வாக்கை மீற மாட்டேன். எப்படியாவது நம் வாழ்க்கையை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டாமா சொல்? ஏனென்றால் என் பிள்ளை நீ உன்னுடைய அந்த உறவு மீண்டும் உன்னை தேடி வர மாட்டார்களா? தான் செய்த தவறுகளை நான் மன்னித்து விடுகின்றேன், திருந்தி என்னை தேடி வந்துவிடக் கூடாதா என்று என் பிள்ளை நீ மனதார பிரார்த்தனை செய்து என்னிடம் வேண்டியிருக்கின்றாய். அதற்காக பல நாட்கள் விரதங்களும் செய்தாய், மனமுருகி வேண்டினாய், கண்ணீர் சிந்தினாய். அம்மா பகவதியே, என்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக் கொடுங்கள், என்னுடைய உறவை என்னிடமே கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள் என்று நீ வேண்டாத நாட்களே இல்லை. அவர்களை பற்றி யோசிக்காத நாட்களும் கிடையாது. என் பிள்ளை நீ அந்த அளவிற்கு அவர்கள் மீது நீ உண்மையான அன்பை வைத்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த பகவதி அம்மா சொல்வது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நீ வேதனைப்படாதே, சற்று அமைதியாக இரு. உனக்கான எல்லா நல்ல விஷயத்தையும் இந்த பகவதி அம்மா நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். உன் அம்மா நான் ஒவ்வொரு சமயத்திலும் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய உறவானது உடனே உன்னை பற்றி புரிந்து கொள்ளாது. அவர்களாகவே திருந்தி உன்னை தேடி வருவதற்கு சற்று கால தாமதம் ஆகும். உன்னுடைய அந்த உறவானது தான் செய்த தவறு என்னவென்று புரிந்து கொண்டு விரைவில் உன்னை தேடி வருவது நிச்சயம். கண்டிப்பாக அப்படிப்பட்ட சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வந்தே தீரும். பொறுமையாக இரு.
அந்த அளவிற்கு ஒரு மாற்றத்தை நீ காணத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பது இந்த பகவதி அம்மாவின் பொறுப்பு. அதுபோலவே உனக்கு மிக பெரிய துரோகத்தை செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கத்தான் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, அவர்கள் உன்னிடம் எவ்வளவு நம்பிக்கையாக பேசி உன்னை நம்ப வைத்து உன்னை ஏமாற்றி உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்களோ அதே நிலையை நான் அவர்களுக்கு கொடுக்க போகின்றேன். அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தால் நிச்சயமாக அவர்களுக்கும் அதே நிலை வரும் என்பதை நான் அவர்களுக்கு புரிய வைக்கப் போகின்றேன். அப்பொழுதுதான் உன்னுடைய வலியும் வேதனையும் என்னவென்று அவர்களுக்கு புரியும். நம் மீது உண்மையான அன்பை காட்டியவர்களுக்கு நாம் துரோகம் செய்து விட்டோமே, இப்போது நாம் யாரை நம்பி வந்தோமே, அவரே நம் மனதை சுக்குநூறாக உடைத்து விட்டார்களே, நாம் ஒருவருக்கு துரோகம் செய்தோமே, இப்பொழுது நமக்கு இந்த நிலை வந்துவிட்டதே என்று வேதனையை அனுபவிப்பார்கள். அதனால் உன்னுடைய அந்த உறவு இப்பொழுது உன்னை நினைத்து கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இப்பொழுது இருக்கின்றார்கள். இப்பொழுதுதான் உன்னுடைய அந்த உறவிற்கு உன்னுடைய அருமை என்னவென்று, உன்னுடைய உண்மையான அன்பு என்னவென்று புரிகிறது. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக நீ அவர்களை நினைத்து மனதில் எத்தனை வேதனையை அனுபவித்தாயோ அதே வலியும் வேதனையும் அவர்கள் அங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம் மீது எவ்வளவு அன்பு காட்டினார்கள், அவர்களை விட்டு வந்துவிட்டோமே, கதறி அழுது கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருக்கும்போதுதான் இந்த பகவதி அம்மா அவர்கள் கனவில் வந்து, நீ ஒரு நல்ல மனதை காயப்படுத்தி அவர்களை விட்டு விலகி போய்விட்டாய். உன்னை அவர் மன்னித்தாலும் இந்த பகவதி அம்மா உன்னை மன்னிக்கவே மாட்டேன். நீ செய்த பாவத்திற்கும் துரோகத்திற்கும் இப்போது எவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ செய்த பாவத்திற்கு விமோச்சனை கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் உடனே உன் துணைவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்களுடைய உண்மையான அன்பை நீ புரிந்து கொண்டு அவர்களுக்காகவே நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதாக இருந்தால் மட்டும்தான் சர்வ நிச்சயமாக இந்த பகவதி அம்மா அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் செய்து கொடுப்பேன். நீ அவரிடம் மன்னிப்பு கேட்டு உன்னுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் காட்ட வேண்டும். உன்னுடைய துணைவரின் காலில் வீழ்ந்து மன்னிப்பு கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்லி இருக்கின்றேன். அதனால் இனி நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு கிடைக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, எண்ணி இருபத்தி ஓரு நாட்களுக்குள் உன்னுடைய அந்த உறவு உன்னை தேடி வரும். அம்மா சொல்வதை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நான் சொல்லும் இந்த வார்த்தைகள் அனைத்தும் பலிக்கும். என் அன்பு குழந்தையே, இனி நீ உன் வாழ்க்கையில் எந்த குறைகளும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும். ஓம் பகவதி தாயே போற்று என்று சொல், நல்லதே நடக்கும்.